மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் வாங்குறதுக்கு அவ அவ ஆயிரம் நரகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான்.
நீ போமா.
டாக்டருக்கு படிக்கணுங்கிறது அதோட ஆசை இல்ல, கனவு, லட்சியம்.
ஒரு நூலை படிக்கும் பொழுது அது அறிவை தொட வேண்டும். அறிவை தொட்டால் மட்டும் போதாது, நெஞ்சை தொட வேண்டும். இந்த நூலை நான் படித்த பொழுது இது என் நெஞ்சையும் தொட்டது, என் அறிவையும் தொட்டது. அந்த அளவுக்கு இதில் ஒரு உயிர்ப்பு இந்த நூலிலே, இந்த கவிதைகளிலே நான் பார்த்தேன். பெரும்பாலும் பெண்ணிய போராளியாக பெண்களின் முன்னேற்றம் குறித்து, பெண்கள் சந்திக்கின்ற அவலங்கள் குறித்து, பெண்களுக்கு எப்படி ஒரு நல்வழி காட்ட வேண்டும் என்பது குறித்து அவர் எழுதியுள்ள கவிதைகள் மிகப்பெரிய அளவில் என் நெஞ்சை தொட்ட கவிதைகளாகவே அமைந்திருக்கின்றன என்பதை நான் மனநிறைவோடு பார்த்தேன். பெண்ணிய கொடுமைகளை அவர் சொல்லும் பொழுது கள்ளிப்பாலில் தப்பித்து கல்விப்பாலில் பிழைத்தவளுக்கு காமப்பாலால் ஈமப்பால் என்று எழுதியிருக்கிறார். ஒரு பெண்ணின் நிலை எப்படி இருக்கிறது இந்த நாட்டிலே இன்றைக்கு என்று அவர் எழுதியிருக்கிறார். நான் வரலாற்றை சற்று திரும்ப பார்க்கிறேன். தமிழன் எத்தகைய பெருமைக்குரியவன், தமிழன் எந்த அளவுக்கு பெண்களை மதித்தவன் என்பதை நாம் எங்கும் போய் தேட வேண்டியதில்லை, தமிழ் இலக்கியங்களிலே தேடலாம். ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே குறிப்பாக ஒன்றை சொல்ல வேண்டும் என்றால், உலகத்திலே செம்மொழி என்று ஒரு 5-6 மொழிகளை சொல்வார்கள். ஒன்று தமிழ் மொழி, இன்னொன்று வடமொழி, கிரேக்க மொழி, லத்தீன் மொழி, ஹீப்ரு மொழி, அரபு மொழி போன்றவற்றையெல்லாம் செம்மொழி என்று சொல்வார்கள். அதற்கான இலக்கணம் என்னவென்றால், ஒரு மொழி 2000 ஆண்டுகள் வழக்கிலே இருக்க வேண்டும், அழியாமல் வழக்கிலே இருக்க வேண்டும். பல மொழிகள் உருமாறி இருக்கும், ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு மேல் தொடர்ச்சியாக ஒரு மொழி வழக்கிலே இருக்கிறது என்றால் அந்த பெருமைக்குரிய மொழிகளில் தமிழும் ஒன்று. அதை காட்டிலும் பெரிய பெருமையாக நான் கருதுவது என்னவென்றால், 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய இலக்கியங்கள், அது கிரேக்க இலக்கியங்களாக இருந்தாலும் சரி, ரோமாபுரி இலக்கியங்களாக இருந்தாலும் சரி, வடமொழி இலக்கியங்களாக இருந்தாலும் சரி, லத்தீன் ஹீப்ரு இலக்கியங்களாக இருந்தாலும் சரி, எந்த இலக்கியங்களிலும் பெண்பார் புலவர்கள் கிடையாது. தமிழிலே மட்டும்தான் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே பெண்பார் புலவர்கள் ஏறத்தாழ 40 பேருக்கு மேல் கவிதை எழுதியிருக்கிறார்கள் என்றால், பெண்களின் அறிவை மதித்த ஒரு சமுதாயமாக தமிழ் சமுதாயம் வாழ்ந்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு அடையாளம். இன்றைக்கு என்ன நடந்தது, எது வந்து புகுந்தது, ஏன் மாறியது?
இதைக்கெல்லாம் நாம் சிந்தித்து பார்த்தால் நாம் எது தேவையில்லையோ அதை ஏற்றுக்கொண்டோம், அதனாலே எல்லாமே மாறிவிட்டது என்றால் உறுதியாக சொல்ல முடியும். இங்கே ஒரு புலவர், பெண்பார் புலவர், இரண்டு மன்னர்களுக்கிடையே தூது போய் ஒரு போரையே நிறுத்தினார் ஔவையார் என்று நாம் வரலாற்றிலே பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு அதை செய்ய முடியுமா? இன்றைக்கு செய்யலாம். ஆனால் இடைக்காலத்திலே 10ஆம் நூற்றாண்டிலே 11ஆம் நூற்றாண்டிலே அது நடைபெற்றிருக்குமா? 17ஆம் நூற்றாண்டிலே 18ஆம் நூற்றாண்டிலே அது நடைபெற்றிருக்குமா என்றால் நடைபெற்றிருக்காது. இங்கே சொல்லும் பொழுது கேரளத்திலே என்ன நடந்தது என்பதை சொன்னார்கள். இந்த விந்தியமலைக்கு தெற்கே உள்ள பகுதி முழுமையாக தமிழ் பேசப்பட்ட பகுதி. திருவள்ளுவர் திருக்குறள் எழுதிய காலத்திலே வேறு மொழிகள் கிடையாது. அதைத்தான் நம்முடைய தமிழ் வாழ்த்து பாட்டிலே சொல்லும் பொழுது கூட சொல்வார், ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்தொழுந்து சிதையாமல் என்று சொல்லிவிட்டு கன்னடமும் கழிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன்னுதரத்து உதித்தெழுந்தே ஒன்று பல ஆயிடனும் என்று சொல்வார். அந்த அளவுக்கு பல மொழிகள் இடைக்காலத்திலே வந்தது, வடமொழி கலப்பின் காரணமாக வந்தது. அப்படி வந்த பொழுது கூட இங்கே சென்னை மாகாணம் என்பது வெள்ளையர்கள் ஆட்சி காலத்திலே உட்பட்ட பகுதியாக இருந்தது. இன்னொன்று ஹைதராபாத் நிஜாம் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி, இன்னொன்று மைசூர், இன்னொன்று திருவாங்கூர். மைசூரிலே இஸ்லாமியர்களும் ஆட்சி புரிந்திருக்கிறார்கள், இந்துக்களும் ஆட்சி புரிந்திருக்கிறார்கள். ஹைதராபாத் முழுமையாக நிஜாம் கட்டுப்பாட்டில் இருந்தது. சென்னை மாகாணம் என்பது வெள்ளையர்கள் ஆட்சியிலே இருந்தது. இந்த திருவாங்கூர் சமஸ்தானம் மட்டும்தான் மனுதர்ம ஆட்சியிலே இருந்தது என்ற காரணத்தினால தான் அந்த நிலை அங்கே ஏற்பட்டது. வைக்கம் போராட்டம் எங்கே நடந்தது என்றால் திருவாங்கூர் சமஸ்தானத்திலே தான் நடந்தது. இப்படி நாம் எதையோ ஏற்றுக்கொண்டோம், கடவுள் சொன்னார் என்று ஏற்றுக்கொண்டோம். மனு தர்மம் மறுப்பு எல்லோரும் சொல்வார்கள், மனு தர்மமாவது மண்ணாங்கட்டியாவது என்று அதை ஆதரிப்பவர்கள் கூட இப்பொழுது பேசுவார்கள் அரசியல் காரணங்களுக்காக. பகவத்கீதையிலே சதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம் என்று கிருஷ்ண பரமாத்மா எழுதியிருக்கிறாரே என்றால் அது குறித்து யாரும் எதுவும் பேச மாட்டார்கள். எனவே இப்படி நம் கடவுள் சொன்னார் என்ற காரணத்தினாலே பெண்கள் அடிமைப்பட்டு கிடந்தார்கள். கணவன் இருந்தால் கணவனோடு சேர்ந்து அந்த மனைவியையும் எரித்து போட்டு சதி ஏன் வந்தது?
எதனால் வந்தது? என்னை பொறுத்தவரை இவையெல்லாம் மத வழக்கங்களாக நான் பார்க்கிறேன். வேறுள்ள குழுவையெல்லாம் மானுடம் வென்றதம்மா என்று நம்முடைய புலவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் வேறுள்ள குழுவையெல்லாம் மானுடம் வெல்லாத நிலையிலே இந்த இழிவுகளையெல்லாம் நாம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அந்த இழிவுகளை மிக பக்குவமாக, மிக சுருக்கமாக என்று கூட சொல்ல வேண்டாம், மிக கூறாக பல்வேறு பாடல்களிலே சகோதரி உமா சுப்பிரமணியம் அவர்கள் எழுதியிருக்கிறார். அதை படிக்கும் பொழுதுதான் அந்த உணர்வு எப்படிப்பட்டதாக இருந்தது, என்ன தேவையோ அதை சொல்லியிருக்கிறார், என்ன நிலையோ அதை விளக்கி இருக்கிறார், நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான அடிப்படை காரணங்களை சுட்டி காட்டியிருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது, இங்கே பெண் அமைப்பினர் நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். அம்மையார் அவர்கள் பேசும் பொழுது 100 பேரோடு தொடங்கினோம், இன்றைக்கு 1000 பேர் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னார். மிக மகிழ்ச்சியாக இருந்தது. ஆணும் பெண்ணும் வேறு வேறாக இருக்கக்கூடாது. இதைத்தான் தந்தை பெரியார் 1929ஆம் ஆண்டு அவர் நடத்திய இரண்டாவது சுயமரியாதை இயக்க மாநாட்டிலே இங்கே ஒரு கருத்தை சொன்னார்கள், கல்வி என்பது பெண்களிடமிருந்து வர வேண்டும் என்று. தந்தை பெரியார் அந்த சுயமரியாதை இயக்க மாநாட்டு தீர்மானத்திலே அதை சொல்லியிருப்பார். 5ஆம் வகுப்பு வரை படிக்கின்ற பிள்ளைகளுக்கு பெண்கள் தான் ஆசிரியர்களாக இருக்க வேண்டும் என்று தீர்மானம் போடப்பட்டது. இன்று வரை தமிழ்நாட்டிலே 5ஆம் வகுப்பு வரை பள்ளி தொடக்க பள்ளியிலே பெண்கள் தான் ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். பெண்களுக்கு அரசு வேலைகளிலே 30% தர வேண்டும் என்று ஒரு தீர்மானம் போடப்பட்டு அந்த தீர்மானத்தின்படி 30% பேர் பெண்கள் இருக்கிறார்கள். பெண்களின் முன்னேற்றம் என்பது அவர்களுக்கு ஒரு சிறப்பை சொல்வதாக சொல்லி, அவர்களுக்கு ஒரு பெருமையை புகுத்துவதாக சொல்லி, அவர்கள் கண்ணகி போல கற்பின் இலக்கணமாய் திகழ வேண்டும். ஆண்கள் அப்ப கற்பின் இலக்கணமாக திகழக்கூடாதா என்கிற கேள்வியை யாருமே கேட்டதா எனக்கு தெரியல. ஒழுக்கம் என்பது ஆண் பெண் வேறுபாடு பார்க்கக்கூடாது. ஒழுக்கம் என்பது அனைவருக்கும் உரியது. அந்த ஒழுக்கத்தை அனைவரும் பேண வேண்டும் என்ற நிலையிலிருந்து பெண்களுக்கு மட்டும் ஒழுக்கம் என்று சொல்லி ஒடுக்கி வைத்திருப்பது என்பது அதுதான் பெண்களை இந்த நிலைக்கு தள்ளி இருக்கிறது. இன்றைக்கு இந்த ஒழுக்கம் என்பது அனைவருக்கும் பொது என்ற ஒரு நிலை வர வேண்டும். வேடிக்கையாக நான் சொன்னேன், கண்ணகி என்று சொல்லுவாங்க. கண்ணகி போய் கோவலன்ட்ட போரிட்டு சண்டை போடுது, வந்து பாண்டியன்ட்ட சண்டை போட்டு பாண்டியன் செய்த தவறை சுட்டி காட்டி பாண்டியன் உயிர் விட்டான் என்று சொல்வார்கள். நல்ல வேளை கண்ணகி தமிழ்நாட்டிலே பிறந்திருந்தாள், வடநாட்டிலே பிறந்திருந்தால் கோவலனுடைய பிணத்தோடு கண்ணகியும் போட்டு எரித்து கொண்டிருப்பார்கள் என்று சொன்னேன். இந்த வரலாறெல்லாம் நமக்கு உரியது. ஆனால் அதை இழந்து நிற்பது இன்றைக்கு நாம் தான். ஏன் இழந்தோம்? அதை சரி செய்து கொள்ள வேண்டும். இந்த ஒழுக்கத்தை ஒரு பாலாருக்கு வைத்த காரணத்தினாலே இழந்தோம். நம்முடைய பெண்களெல்லாம் ஒழுக்கமாக இருக்க வேண்டும், ஒழுக்க சீலர்களாக இருக்க வேண்டும். படிக்கிறதுல கூட இப்ப எல்லாம் படித்து சண்டை போட்டு மேலே வந்துடுறாங்க. அந்த காலத்தில் எப்பா நீ வயசுக்கு வந்துட்டே நீ பள்ளிக்கூடம் போகக்கூடாது. ஏன்? அந்த வயசுல தான் 17 18 வயசுல தான் கல்லூரியில் சேர்த்துக்கிறான், 21 வயசுல தான் எம்ஏ ஒரு வேலைக்கு போக முடியுது. நீ வயசுக்கு வந்துட்டு வெளியே போகக்கூடாதுன்னுலாம் சொல்லி வச்ச நிலையெல்லாம் இருந்தது. அது போன்ற நிலைக்கு எதிரான ஒரு போராட்ட களத்தை இந்த பெண் அமைப்பு துவங்கி இருக்கிறது என்பது மட்டுமல்லாமல், அந்த போராட்ட களத்தில் மிக வீரமாக மிக விவேகமாக பல்வேறு கவிதைகளை இந்த நூலில் நம்முடைய கவிஞர் உமா சுப்பிரமணியம் அவர்கள் தொகுத்து வழங்கி இருக்கிறார் என்ற வகையிலே இந்த நூலை வெளியிடுவதில் நான் மிகுந்த பெருமை அடைகிறேன். நூலாசிரியரை பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.